VTAC Real Estates நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா பல்லடம் to தாராபுரம் ரோட்ல இருக்க தூத்தாரி பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்க நம்ம கேபிட்டல் குரோ நகருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ பெயரை கேட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும், கேபிட்டல் க்ரோ which means உங்களோட கேபிட்டல் சீக்கிரமே டபுள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்க அட்வான்டேஜ் என்னன்னா, லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு சூப்பரான சைட் பார்க்குறீங்க, ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சாய்ஸாக இருக்கும் நம்ம கேபிட்டல் குரோ நகர். லோ பட்ஜெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் ரொம்ப சீக்கிரமே நல்ல அப்ரைசல் கிடைக்கிற மாதிரியான ஒரு சைட் தான் இது. ஏன்னா இங்கே நியர்பையில் உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, தென் கம்பெனிஸ் இருக்குது, தென் மில்ஸ் எல்லாம் கூட இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம சைட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சைட்டோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் மாதம் உங்களால் கட்ட முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் சொந்த வீடு வாங்கலாம் அப்படிங்கிறதான் இவங்களோட கான்செப்டாகவே வச்சுருக்காங்க. ஸோ ஒரு டுவெல் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒன் பிஹெச்கே ஹோம் வந்து கட்டி கொடுக்குறாங்க. என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான வீடுகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒன் பிஹெச்கே எடுத்தீங்கன்னா வெறும் ஒரு டுவெல் பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்கில் நீங்கள் இந்த இடத்துல வாங்க முடியும். தென் இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சைட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். வெறும் ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயில் ஒரு சென்ட் வந்து நீங்கள் இங்கே வாங்க முடியும். இவங்க கிட்ட ரெண்டு சென்ட்லேருந்து அஞ்சு சென்ட் வரைக்கும் பிளாட்ஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க உள்ளே போய் வீடுகளையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் பேசிக்கிட்டு இருந்த அந்த twelve point seven five lakhs, so அதாவது பன்னெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ஒன் பிஹெச்கே வீடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் இடத்தோட. ஸோ பின்னாடி தெரிகிற இந்த வீடு தாங்க. ஸோ இது மாதிரி சைட்டில் உங்களுக்கு நிறைய வீடுகள் பில்ட் பண்ணி தராங்க. ஸோ இந்த வீட்டோட அம்யூனிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் water tank, septic tank, then E B connection வந்து உங்களுக்கு சைட்டுக்குள்ளேயே இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்குமே தனித்தனியாக வாட்டர் டேப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ சைட்டுக்குள்ளே தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. அதே மாதிரி இபி கனெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பன்னெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு வீடும் கட்டி தராங்க நம்ம விநாயகா புரமோட்டர்ஸ். ஸோ இந்த கேபிட்டல் குரோ நகரில் இன்னொரு ஹைலைட்டான அட்வான்டேஜ் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நியர்பையில் நிறைய சைட்ஸ் இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பர் சென்ட்டு இந்த சரௌண்டிங்கில் நீங்கள் வாங்கவே முடியாது. இங்கே மட்டும்தான் உங்களுக்கு அந்த சைட் வந்து கிடைக்கும். இருந்தாலும் லோ பட்ஜெட்டில் எல்லா மக்களும் சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் இந்த சைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க கேபிட்டல் குரோ நகர். இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க இந்த வீடு வந்து உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டே மாதத்தில் சாவி கையில் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இங்கே ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. One B H K house. So toilet வந்து உங்களுக்கு வெளியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபேஸில் இருக்குது. இதுவே உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்க முடியும். ஒரு டூ மந்த்ஸில் உங்களுக்கு சாவியை கையில் கொடுத்துறோம். அந்தளவுக்கு நாங்கள் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். அதே நேரத்தில் குவாலிட்டியாக ஒர்க் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பில்டிங்கை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நல்லா ப்ராப்பராக எல்லாமே ஒரு ப்ராப்பரான மெஷர்மெண்ட்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியர்பையில் பார்த்தீங்கன்னா சுலோச்சனா காட்டன் மில் இருக்குங்க. அதே மாதிரி ஆர்ஆர்கே காட்டன்ஸ் இருக்குது, தென் முருகன் மில்ஸ் இருக்குது, தென் அதுக்கப்புறம் கிங்ஸ்பெரி ஸ்கூல் இருக்குது. ஸோ நியர்பையில் நிறைய கம்பெனிஸும் இருக்குது. ஸோ இங்கே வந்து இருக்கோம் அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போகிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். எல்லாமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவில் நீங்கள் இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே ரீச் பண்ண முடியும். ஸோ நம்ம சைட்டில் உள்ள ஃபெசிலிட்டிஸ், அம்யூனிட்டிஸ் எல்லாமே பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இப்போ நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி வரது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கொஷினாக இருக்கலாம். ஸோ திருப்பூர்லேருந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பல்லடத்துலேருந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஸோ பஸ்ஸஸ் எல்லாமே நம்ம சைட்டை கிராஸ் பண்ணி தான் போகும். சைட்டை வந்து ஆன் ரோட் சைட்டாக தான் இருக்குது. சைட்டை விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் சைட்டை விசிட் பண்ணாவே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில், அதுவும் ஒரு ரைட் சாய்ஸ் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு லோ பட்ஜெட் சைட்டு, அதுவும் water connection, E B connection, then எல்லா ஒரு ஃபெசிலிட்டியோடவும், தென் வீடுகளும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வீடு கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போவே நீங்கள் குடி வரதுனா கூட வந்துக்கலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட் வந்து ஒரு சூப்பரான சைட்டாக இருக்கும். வளையபாளையம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் டிரைவில் நீங்கள் வளையபாளையத்தை சூஸ் பண்ணலாம். ஸோ அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே சைட் ப்ரைஸுங்கிறது ரொம்பவே கம்மி. ஒரு one point eight five lakhs, அதாவது ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாயில் ஒரு சூப்பரான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சைட்டு பார்க்குறீங்கன்னா கேபிட்டல் குரோவ் நகரை விசிட் பண்ணுங்கள். விநாயகா புரமோட்டர்ஸ் எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோவில் ஒரு லோ பட்ஜெட் சைட்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. So don't miss it. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில், யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Vignesh.